அனைவருக்கும் வணக்கம். கணவரை கொன்று வீட்டுக்குள்ளேயே புதைத்த மனைவி, வெளியே தெரியக்கூடாது என டைல்ஸ் ஒட்டி மறைப்பு. சினிமாவை மிஞ்சக்கூடிய இந்த கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மும்பையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நாலச்சோப்ரா என்னும் இடம் உள்ளது. இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் விஜய் சவான், வயது முப்பத்தைந்து. இவருடைய மனைவிதான் கோமல் சவான். இந்த தம்பதிகளுக்கு எட்டு வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். கோமல் சவானுக்கும் மனு என்பவருக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அரசல் புரசலாக விஜய்க்கு தெரிய வந்தும் உள்ளது. உடனே அவர் தனது மனைவியான கோமலை கண்டித்தும் உள்ளார். தமக்கு குழந்தை இருக்கிறான், இப்படி தவறு செய்யக்கூடாது, இந்த தவறை இனிமேல் நீ செய்யாதே எனவும் தன் மனைவிக்கு அவர் அறிவுரையும் வழங்கியிருக்கிறார். கணவர் சொல்லும்போது அவர் பேச்சை கேட்பது போல இருந்துவிட்ட பின்னர் மனுவுடனான கள்ளக்காதலை கோமல் தொடர்ந்திருக்கிறார். அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார். மேலும் காடு, வயல்வெளி, ஒதுக்குப்புறமான இடம் என தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்த இவர்கள் கடைசியாக தங்கள் வீட்டிலேயே வளர்க்கவும் தொடங்கியுள்ளனர். அதாவது கணவர் இல்லாத நேரங்களில் மனுவை தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்த கோமல் அவருடன் உல்லாசமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோல இருவருமே சேர்ந்து வெளியிலும் ஊர் சுற்றியதை அக்கம் பக்கத்தாரும் உறவினர்களும் பார்த்து விஜயிடம் கோமலுக்கு புத்திமதி கூறி அடக்கி வைக்குமாறும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் விஜய் மனமுடைந்து கோமலிடம் சண்டையிட்டும் இருக்கிறார். இதையடுத்து தன்னுடைய கள்ளக்காதலுக்கு கணவன் இடையராக வந்து விடுவாரோ, தன்னுடைய கள்ளக்காதலை சந்திக்க விடாமல் செய்து விடுவாரோ என மனைவியான கோமல் அஞ்சியிருக்கிறார். இதனால் தனது கள்ளக்காதலுக்கு தடையாக இருக்கும் கணவரையே கொலை செய்ய முடிவு செய்திருக்கிறார். இதனை தன்னுடைய கள்ளக்காதலிடமும் கூறியிருக்கிறார். இதையடுத்து விஜய் வீட்டில் இருந்தபோதே மனு அங்கு கோமலை பார்க்க போயிருக்கிறார். அப்போது ஆத்திரமடைந்த விஜய் மனுவை வெளியே போக சொல் என கோமலிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பின்பக்கமாக இருந்து விஜயின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் நிலைகுலைந்த விஜய் அப்படியே கீழே சரிந்து விட்டார். அவருக்கு தலையில் பலத்த காயமும் ஏற்பட்டது. மேலும் மனு தாக்கியதில் விஜயின் உடலிலிருந்து இரத்தமும் பீரிட்டு வெளியேறியது. பின்னர் மனுவும் கோமலும் ஒரு ஆயுதத்தை கொண்டு விஜயின் உடலை கண்டந்துண்டமாக வெட்டியுள்ளனர். இதையடுத்து வெட்டிய உடலை அப்புறப்படுத்த என்ன செய்வது என யோசித்த கள்ளக்காதலர்கள் வீட்டிலிருந்த டைல்ஸை பெயர்த்துவிட்டு அந்த உடல் பாகங்களை அதில் புதைத்து விட்டனர். ஆனால் இவர்கள் பலமாக தரையில் இடித்ததால் டைல்ஸ் உடைந்து போய்விட்டது. இதனால் புதிய டைல்ஸை வாங்கியும் புதைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் விஜயை தேடி அவருடைய சகோதரர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அப்போது கடந்த சில தினங்களாகவே விஜயை காணவில்லை என கோமல் தெரிவித்திருக்கிறார். போலீசிலும் கூட புகார் புகார் கொடுக்காமல் கோமல் இருப்பதாலும் அவருக்கு கள்ளக்காதல் இருப்பதை அறிந்ததாலும் வீடு முழுக்க தேடியுள்ளனர். அப்போது ஒரு இடத்தில் மட்டும் டைல்ஸ் புதிதாக இருந்துள்ளது.
இதனால் அதிர்ச்சியடைந்த விஜயின் சகோதரர்கள் அந்த இடத்தை தோண்டியுள்ளனர். அப்போதுதான் புதிதாக பூசியதும் தெரிய வந்ததை அடுத்து ஆழமாக தோண்டியுள்ளனர். தோண்ட தோண்ட துர்நாற்றமும் வீசியது. ஆழமாக தோண்டிய போது விஜயின் உடல் அதில் இருந்துள்ளது. உடனே விஜயின் சகோதரர்கள் போலீசாருக்கு தகவலும் கொடுத்துள்ளனர். அவர்கள் வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இதையடுத்து கோமலிடம் விசாரணை நடத்திய போது விஜயை கொன்றதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து அவருடன் கள்ளக்கா அவருடைய கள்ளக்காதலான மனுவையும் போலீசார் கைது செய்தனர். மலையாளத்தில் பாபநாசம் படத்தில்.